ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி நாகர்கோயிலிருந்து நாங்குநேரி வரக்கூடிய ஃபோர் வேலிருந்து இருந்து பாருங்கள் இது பாதையாக்கும் ஃபோர் வேலேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஆறு ஆறே முக்கால் கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருங்க பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது செண்பகராமநல்லூர் இந்த இடத்தோட பேர் அந்த வில்லேஜில் ஊரோடு சேர்ந்து தான் இருக்குது இதுக்கு பாதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டில் காணிச்சேன் ஒரு குளத்தோட பாதை அந்த குளத்தில் குளத்தின் கரையிலிருந்து தான் வரணும் குளம் வந்து ஒரு காலத்தில் குளமாக இருந்து இப்போ குளமாக இல்லை அதனால பாதை நல்ல உண்டு அந்த பாதையை வந்து அவங்களே வந்து ஜேசிபி வச்சு கிளீன் பண்ணி தந்துடலாம்னு சொல்லிட்டாங்க பாதை வந்து கரெக்டாக நம்ம இடத்துல வந்து ஜாயின்ட் ஆகுது சரிங்க ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினாயிரம் பதினாறு ப பதினெட்டாயிரம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தென்னை கொஞ்சம் நிக்குங்க ஒரு சைடில் கொஞ்சம் தென்னை வச்சுருக்காங்க மாமரம் நிற்கிது நாவல் மரம் ஒன்று நிற்கிது கருவேப்பிலை மரம் நிற்கிது இவ்வளவு ஒரு சைடு வச்சு விட்ருக்காங்க இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சு அதிலேருந்து கரண்ட் சப்ளை ஆகுது ஒரு போர் இருக்குது அந்த போர்லேருந்து கரண்ட் எடுக்காங்க அதில் ஏதோ மோட்டரில் ஏதோ மிஸ்டேக் போல இருக்கு அந்த போரை அப்படி க்ளோஸ் பண்ணி விட்ருக்காங்க தற்சமையும் தண்ணி இவங்க இந்த இருந்து எடுக்கல ஆனால் வேறு பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க என்ன இருக்குதுல்ல இதுதான் அந்த தென்னை இவ்வளோந்தான் நமக்கு வந்து மரமாக நிற்கிது நல்ல காய்ப்பு எல்லா மரம் காய்ப்பு இல்லை ஒரு சில மரங்கள் நல்ல காய்ப்பு இருக்குது வர வச்சு எடுத்தால் வரோம் ஏன்னா இவ்வளோ பெரிய மரமாட்டம் அவங்க கொண்டு வந்திருக்காங்களா எப்படியும் பத்து முப்பது மரத்துமே நிற்கும்போது தெரியுது ஸோ நல்ல ஒரு இடம் ஒரே கையெழுத்து தான் பாத ப்ராப்ளமே கிடையாது பாதை வந்து நான் உண்மையை அப்படியே சொன்னேன் உங்கள்கிட்ட வந்து பாதை குளத்தங்கிற பாதை தான் காரெல்லாம் வரும் குளம் வந்து குளமாக இல்லை அதுதான் சொல்கிறது குளமாக இருந்தால் குளத்தை தண்ணி பெருகுமோ அப்படின்னு ஒரு காலத்தில் குளமாக இருந்தது இப்போ அது குளம் கிடையாது சும்மா தான் இருக்குது அந்த இடம் ஸோ நல்ல ஒரு இடங்கள் வந்து வெளில வந்து ஏமா தான் கேட்காங்க ஆனால் நம்ம இந்த விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம் ஏன் இவ்வளவு கொஞ்சம் மேலே அப்படியே கேட்காங்கன்னா அந்த ஊரோடி சேர்ந்து இருக்கனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி கேட்குறது அடுத்து பத்து தென்னைனாலும் அவங்க தென்னின் தான் கணக்கில் கொண்டுருவாங்க ஸோ இது வந்து பத்து முப்பது தென்னைக்கு மேலே இருக்குது மீதி அந்த இடம் காலி மனையாக இருக்குது அந்த போரை மட்டும் நம்ம வந்து கிளியர் பண்ணி உள்ளுக்கு மோட்ரு கூட உள்ளே இருக்குது அந்த அது அது ஏதோ கேடாகிட்டு போல் ரிப்பேர் ஆகிட்டு போல்